அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஏழாம் வகுப்பு இரண்டாம் இடைப்பருவத் தேர்வு வினாத்தாளை பார்க்கலாம். 2024, 23, 22. இதில் உள்ள ஒன் மார்க்லாம் பார்த்துங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செல் பயாலஜி, செல் உயிரியல், அப்புறம் ஃபஸ்ட் லெசன் வெப்பநிலை, வெப்பம் அந்த பாடம், அதுக்கப்புறம் நம்மை சுற்றி நிகழும் மாற்றங்கள், அதுலேருந்து வினாக்கள் கேட்டிருக்கிறாங்க. பொறுத்துக்க ஒரு 5 மார்க்கு. அதுக்கப்புறம் இந்த கொஸ்டின் ஆன்சர்லாம் பார்த்துங்க. அடுத்து லைசோசோம் செல்களின் துப்புரவாளர், மருத்துவ வெப்பநிலைமானியின் படம் வந்து கேட்குறாங்க. ஈஸியான ஒரு கொஸ்டின். அதுக்கப்புறம் இந்த 31ஆவது கேள்வி ஒரு எளிமையான ஒரு கேள்வி. செல்கள், திசுக்கள், உறுப்புகளை வகைப்படுத்தணும். அதுக்கடுத்து உணவு செரித்தல் என்பது வேதியியல் மாற்றம், முக்கியமான ஒரு கொஸ்டின். அடுத்து 2023இல் நடைபெற்றது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மின்னியல்லேருந்து கொஸ்டின் ஆன்சர் கேட்டிருக்கிறாங்க. நம்மை சுற்றி நிகழும் மாற்றங்கள்லேருந்து கேட்கல, மின்னியல்லேருந்து கேட்டிருக்கிறாங்க. அதனால் அது வர்றதுக்கு வாய்ப்புகள் கம்மி தான். நீங்கள் படிக்கிறவங்க ஒன்றாம் பாடம், மூணாம் பாடம், நாலாம் பாடம் நல்லா படிச்சிங்க. ரெண்டாம் பாடம் வர்றதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தான். இந்த கொஸ்டின் ஆன்சர் பார்த்துங்க. மறுபடியும் பாருங்கள், மருத்துவ வெப்பநிலைமானி படம், ஏதேனும் 3 செல் நுண்ணுறுப்புகள், அப்புறம் வகைப்படுத்துதல், அந்த கொஸ்டினை அடிக்கடி கேட்குறாங்க. அடுத்து 2022இல் நடைபெற்ற இரண்டாம் இடைப்பருவ ஏழாம் வகுப்பு அறிவியல் வினாத்தாள். இதில் வந்து ஆனால் கரெக்டாக அந்த 3 பாடம் நம்மை சுற்றி நிகழும் மாற்றங்கள் தான் வினாக்கள் வந்திருக்கு. 1, 3, 4. அதுக்கடுத்தது இயற்பியல் மாற்றம் மற்றும் வேதியியல் மாற்றத்தை வேறுபடுத்துக, அடிக்கடி கேட்குறாங்க, பார்த்துங்க. அதுக்கப்புறம் அந்த இது வந்து போன வருஷம் 5 மார்க்கில் கேட்டாங்க, இப்போ 2 மார்க்கில் கேட்டிருக்காங்க. இந்த வெப்பம் வெப்பநிலையை கன்வெர்ட் பண்ணுற கொஸ்டினும் கேட்டிருக்கிறாங்க. அப்படியே இந்த பொறுத்துகைக்கு பாருங்கள், 5 மார்க் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் இந்த டீட்டெயில் பார்த்துங்க. இது வந்து விலங்கு செல்லின் படம் வரைந்து பாகம் குறிக்கவும், புக்கு உள்ளேருந்து கேட்டிருக்கிறாங்க. இது போன்ற வினாத்தாளை பார்க்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.